Hello everyone, welcome you all to my channel Sandhya English class. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இங்கிலீஷ் வேர்ட்ஸ் ரெண்டு கத்துக்க போறோம். புதுசா நம்ம ஒரு ஆங்கில வார்த்தைகள் ரெண்டு கத்துக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம கத்துக்க போற ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தோம்னா எக்ஸியூபரன்ஸ். இதை தமிழ்ல எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு நான் எழுதியிருக்கேன் பாருங்க, எக்ஸியூபரன்ஸ். ஓகேவா? தமிழ்ல எக்ஸியூபரன்ஸோட மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா உற்சாகம். இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா full of energy, excitement, cheerfulness, lively, இதெல்லாம் எக்ஸியூபரன்ஸோட இங்கிலீஷ் மீனிங்ஸ். ஓகே, எக்ஸியூபரன்ஸ் அப்படிங்கிறது நவுன்ல பார்த்தோம்னா தமிழ் நம்மளுடைய அர்த்தம் உற்சாகம் அப்படின்னு அர்த்தம். இதே அட்ஜெக்டிவ்ல பார்த்தோம்னா எக்ஸியூபரண்ட். ஓகேவா? எக்ஸியூபரண்ட் அதாவது தமிழ்ல உற்சாகமான. ஓகேவா? அடுத்து அட்வர்ப்ல பார்ப்போம் எக்ஸியூபரண்ட்லி. எக்ஸியூபரண்ட்லின்னா தமிழ்ல நம்ம உற்சாகமாக அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம வார்த்தைகள் நம்ம தமிழ்ல சொல்றப்ப மாறுது இல்லையா, அதே மாதிரிதான் ஆங்கிலத்திலயும் நம்மளுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் மாறுது. உற்சாகம், உற்சாகமான, உற்சாகமாக அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க, எக்ஸியூபரன்ஸ், எக்ஸியூபரண்ட், எக்ஸியூபரண்ட்லி அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி சென்டென்ஸ்ல யூஸ் பண்றாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் தரேன். அப்ப இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இதோட மீனிங் நல்லா புரியும். He maintained youthful exuberance. அவர் ஒரு உற்சாகமான நடத்தையை மெயின்டைன் பண்ணாரு. She maintained youthful exuberance. அவள் ஒரு உற்சாகமான நடத்தையை மெயின்டைன் பண்ணா. After 34 years as a licensed trainer, his youthful exuberance remains one of his best qualities. 34 வருடங்கள் அவர் ஒரு லைசன்ஸ் ட்ரெயினரா இருந்தாலும் அவர்கிட்ட இருந்து ஒரு பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா அவருடைய அந்த உற்சாகமான நடத்தை, உற்சாகம். இப்ப அடுத்து அட்ஜெக்டிவ் எக்ஸூபரண்ட், உற்சாகமான, அதை எப்படி சென்டென்ஸ்ல யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தரேன். The professor was popular among the students for his exuberant teaching style. அந்த ப்ரொஃபசர் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப பாப்புலரா இருந்தாரு, ஏன்னா அவரோட அந்த உற்சாகமான டீச்சிங் ஸ்டைலுக்காக. She gave an exuberant performance. He is an exuberant athlete. He is an exuberant dancer. It was an exuberant welcome. அவர் ஒரு சியர்ஃபுல்லான ஒரு லைவ்லியான டான்சர், அது ஒரு உற்சாகமான வரவேற்பா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அட்வர்ப் எக்ஸூபரண்ட்லி. எக்ஸூபரண்ட்லி தமிழ்ல உற்சாகமாக அப்படின்னு சொல்றோம். அதை எப்படி சென்டென்ஸ்ல யூஸ் பண்றதுன்னு எக்ஸாம்பிள் சொல்றோம். Exuberantly took on one of the most challenging roles in the theatre. அவர் தியேட்டர்ல ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ரோலை ரொம்ப எக்ஸூபரண்ட்லியா அவர் செஞ்சா அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்டா ஒரு ரீகேப். எக்ஸூபரன்ஸ்னா அதோட meaning full of energy, joy, cheerful, wild, excitement இதெல்லாம். ஸோ இதோட ஆப்போசிட் வேர்டு, அதோட ஆன்டனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டல்லா இருக்கிறது. இதுக்கு ஆப்போசிட் மீனிங் சொல்றேன். டல்லா இருக்கிறது, லோ ஸ்பிரிட்டட், ரொம்ப தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது. நம்ம பார்க்க போற வேர்ட் சக்சிங்னஸ். ஓகே, இதை தமிழ்ல எப்படி உச்சரிக்கணும், ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு எழுதியிருக்கேன். சக்சிங்ட்னஸ். ஓகேவா? சக்சிங்னஸ். இதோட மீனிங் நம்ம தமிழ்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுருக்கம். ஓகேவா? சுருக்கம்.
இந்த சக்சிங்னஸ் அப்படிங்கிறது எஸ்பெஷலி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, சுருக்கமா பேசுறதுக்காகவும் சுருக்கமா எழுதுறதுக்காகவும் நம்ம இந்த வார்த்தை யூஸ் பண்ணுவோம். சுருக்கமா பேசு, சுருக்கமா எழுது அப்படின்ற இடத்துல இந்த சக்சிங்னஸ் யூஸ் பண்றோம். ஸோ இந்த சக்சிங்னஸ் இதோட அட்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சக்சிங்ட். இது அட்ஜெக்டிவ், அதாவது சுருக்கமான அப்படின்னு சொல்றதுக்கு. அடுத்து அட்வர்ப், சுருக்கமாக அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா? அப்ப சக்சிங்ட்லி, சக்சிங்ட்லி அப்படிங்கிறது சுருக்கமாக. சக்சிங்னஸ் இதை எப்படி சென்டென்ஸ்ல யூஸ் பண்றாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் தரேன். The clarity and succinctness of the writing makes the book eminently readable. அந்த புத்தகத்தினுடைய அந்த எழுதுற அந்த ஸ்டைல் ரொம்ப கிளாரிட்டியாவும் ரொம்ப சுருக்கமாவும் இருந்ததுனால அந்த புத்தகம் வாசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. He expressed very comprehensive arguments with his usual succinctness. அவர் ரொம்ப விரிவான அந்த ஆர்குமெண்ட்ஸை கூட அவருடைய சக்சிங்னஸால அவர் ரொம்ப எளிமையாக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அட்ஜெக்டிவ் சக்சிங்ட், அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Keep your answers succinct as possible. உங்களுடைய ஆன்சர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமானதாக இருக்கட்டும். Aim to use succinct sentences. Everyone appreciated the mayor's succinct speech because that does not go long. எல்லாரும் மேயரோட ஸ்பீச்சை ரொம்ப விரும்புனாங்க, ஏன்னா அவரோட ஸ்பீச் ரொம்ப சுருக்கமா இருந்துச்சு. Succinct. Write a succinct essay on wealth. It should not exceed more than 10 sentences. வெல்த்தை பத்தி ஒரு சக்சிங்டான ஒரு எஸ்ஸே எழுதுங்க, அது 10 பாயிண்ட்டுக்கு மேல போகக்கூடாது. ஓகே, அடுத்து அட்வர்ப் சக்சிங்ட்லி, சுருக்கமாக, அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். He said succinctly. அவர் சுருக்கமாக சொன்னார். Was able to explain complex concept succinctly. Complex அப்படின்னா சிக்கலான, அவர் சிக்கலான ஒரு கான்செப்டை கூட ரொம்ப சுருக்கமாக சொன்னார். She answered his probing questions succinctly as possible. அவருடைய அந்த ஆராய்ச்சி மிக்க அந்த கேள்விகளுக்கு கூட அவர் ரொம்ப சுருக்கமாக பதில் சொன்னார். இப்ப ரீகேப் பார்த்துடலாம். சக்சிங்னஸ் அதோட தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா சுருக்கம். இங்கிலீஷ்ல அதோட சினானிம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஷார்ட், கிறிஸ்ப், கன்சைஸ், பிரீஃப். ஓகேவா? அதோட எதிர்ச்சொல் அதாவது ஆன்டனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லெங்தி, ஓகேவா? நீளமா இருக்கிறது. வெர்போஸ், வெர்போஸ் அப்படின்னா தேவைக்கு அதிகமான சொற்களை உடைய அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அன்னெசரி வேர்ட்ஸ் இருக்கிறது வெர்போஸ். சோ இதோட antonym lengthy and verbose. Okay friends, இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட இந்த ரெண்டு இங்கிலீஷ் வேர்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my video.